பணத்தை வசியம் செய்யக்கூடிய பொடி செய்கிறது எப்படிங்கிறத பார்க்க போகிறோங்க. அதே சமயத்தில் இந்த விளக்கு பரிகாரத்தையும் செய்யணும். இந்த பொடியை வச்சு ஒரு விளக்கு பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
இந்த விளக்கு பரிகாரம் செய்தால் கடன் குறையும். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது இந்த விளக்கு பரிகாரம் செஞ்சிங்கன்னா கடன் குறையுங்க. குரு பகவானோட அருள் கிடைக்க வீட்டில் இருந்தபடியே செய்ய வேண்டிய எளிமையான விளக்கு பரிகாரம் தான் இது. வீட்டில் பண கஷ்டம் உள்ளவங்க, குரு திசை நடப்பவர்கள், கடன் வாங்கிவிட்டு அதை திருப்பி கொடுக்க முடியாமல் கஷ்டப்படுறவங்க எல்லாம் இந்த வழிபாட்டை மேற்கொண்டால் போதுங்க. உங்களுக்கு குரு பகவானின் அனுகிரகம் கிடைத்துவிடும். பணவரவு அதிகரிக்கும், தொழில் முடக்கம் நீங்கும், தொழிலில் லாபம் அதிகரிக்கும். இப்படி பல நன்மைகளை கொடுக்க போகும் அந்த விளக்கு பரிகாரத்தை பற்றி விரிவான விளக்கத்தை தெரிந்து கொள்ள இந்த ஆன்மீகம் சார்ந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். குரு பகவானோட அனுகிரகம் பெற முதல்ல இந்த பரிகாரத்தை கருப்பு கொண்ட கடலை நமக்கு தேவைங்க. 1/2 கிலோ அளவு கடையிலிருந்து கருப்பு கொண்டை கடலையை வாங்கி சுத்தம் செய்துவிட்டு அப்படியே ரைஸ் மில்லில் கொடுத்து நைஸாக அரைத்து வாங்கி கொள்ளுங்கள். கொண்டை கடலை அரைத்த பவுடர் தான் நமக்கு தேவை. இந்த கொண்டை கடலை பொடியோடு கொஞ்சமாக ஏலக்காய் தூள், அரக்கச்சா நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குங்க. பச்சை கற்பூரம் சேர்த்து கலந்து கொள்ள வேண்டும். 5 ஏலக்காயை கொண்டை கடலையோடு சேர்த்து போட்டு அரைத்து கொண்டாலும் சரிதான், அது உங்களுடைய இஷ்டம்தாங்க. இப்போ நம்ம கிட்ட பணத்தை வசியம் செய்யக்கூடிய குரு பகவானை வசியம் செய்யக்கூடிய பொடி தயாராக உள்ளது. மஞ்சள் நிறத்தில் 108 துணி தேவைங்க. மஞ்சள் நிற காட்டன் துணியை சின்ன சின்ன துண்டுகளாக சதுர வடிவில் வெட்டி எடுத்துக்கோங்க. அதன் உள்ளே தயார் செய்து வைத்திருக்கும் பொடியை கொஞ்சம் கொஞ்சமாக வைத்து சின்ன சின்ன மூட்டையாக கட்டிக்கொள்ளுங்கள். சனி பகவானுக்கு எள்ளு தீபம் எப்படி ஏற்றுவோம் அதுபோல குரு பகவானுக்கு கருப்பு கொண்டை கடலை பொடியில் தீபம் ஏற்ற போகிறோம். இதுதான் பரிகாரம். தயார் செய்து வைத்திருக்கும் முடிச்சுகளை ஒரு டப்பாவில் போட்டு வைத்து கொள்ளுங்கள். தினமும் காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்துவிட்டு சூரிய உதயத்திற்கு முன்பு காலை 6 மணிக்கு முன்பாக உங்களுடைய வீட்டில் இந்த தீபத்தை குரு பகவானின் மனதார நினைத்து ஏற்றிவிட வேணுங்க. இந்த தீபத்தை எப்படி ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மண் அகல் விளக்குல இந்த முடிச்சை வைத்து அதன் மேலே நல்லெண்ணெய் இல்லைன்னா சுத்தமான நெய் ஊற்றி அப்படியே அந்த தீபத்தை எரிய விடுங்கள். அந்த தீபம் எவ்வளவு நேரம் எரியுமோ எரிந்து தானாக குளிரட்டும். துணியோடு சேர்ந்துதான் தீபம் எரியும். வீட்டில் இந்த தீபத்தை ஏற்றுவதன் மூலம் எந்த ஒரு தவறும் கிடையாதுங்க. 108 நாள் உங்களுடைய வீட்டில் காலை நேரத்தில் இந்த தீபத்தை ஏற்றி குரு பகவானை வழிபாடு செய்தால் உங்களுக்கு குரு பகவானின் அனுகிரகம் முழுமையாக கிடைத்துவிடும். வீட்டு பெண்கள் மாத விளக்கான சமயத்தில் வீட்டில் இருக்கும் மற்றவர்கள் இந்த விளக்கை ஏற்றலாங்க. அதனால எந்தவித தவறும் கிடையாது. 108 நாள் தொடர்ந்து இந்த வழிபாட்டை செய்து முடித்துவிட்டால் உங்களுடைய பண பிரச்சனை அன்றோடு முடிந்துவிடும். பரிகாரம் கொஞ்சம் கடினமானதான பரிகாரம்தான். இதையும் நீங்க தொடர்ந்து செய்து பாருங்கள். 108 நாட்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிக நாட்களாக தெரியும். இருந்தாலும் நமக்கு இருக்கும் கஷ்டத்தையும் கொஞ்சம் பார்க்க வேண்டும். அதன் மூலம் நமக்கு எவ்வளவு துன்பம் வருகிறது, துன்பத்தை போக்கும் பரிகாரத்தை கொஞ்சம் சிரமப்பட்டு நம்பிக்கையோடு செய்து முடித்து வந்தால் நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த பரிகாரம் நல்லதொரு வழியை காட்டுங்க. அதே மாதிரி இப்போ நீங்கள் இந்த மாதிரி பரிகாரம் செய்ய முடிஞ்சவங்க செய்யலாம். இதை கோவிலில் கூட போய் தினமும் ஏற்றலாங்க. நேரம் இல்லாதவங்க வீட்டிலேயே இந்த தீபம் ஏற்றலாம். இந்த 108 முடிச்ச போட்ட அந்த சின்ன குட்டி குட்டி மூட்டையாக வச்சுருக்கிறதையும் ஒரே டப்பாவில் தான் நீங்கள் போட்டு வச்சுருக்கணும். நீங்கள் 108ஐயுமே தொடர்ச்சியாக ஏற்றணும். ஒரு சிலருக்கு இந்த இதில் சந்தேகங்கள் இருக்கும். என்ன அப்படின்னா, நான் ஊருக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்ததுன்னா என்ன பண்ணுறது, நான் போன இடத்துல இந்த தீபத்தை ஏற்றலாமா அப்படின்னா தாராளமாக ஏற்றலாங்க. நீங்கள் குரு பகவானோட ஃபோட்டோ சின்னதாக பேக்கில் வச்சுக்கோங்க. இந்த தீபம் ஏற்றுறதுக்குரிய அந்த முடிச்சு, அதுக்கப்புறமேட்டு சின்ன அகல் விளக்கு, நல்லெண்ணெய் ஒரு சின்ன டப்பாவில், இது எல்லாமே வந்து நீங்கள் தனியாக உள்ளே வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த ஊருக்கு போனாலும் அந்த இடத்துல, அது ரூமாக இருக்கட்டும், இல்லை ஹோட்டல் ரூமாக இருக்கட்டும், இல்லை வேற ஒருத்தருடைய வீடாக கூட இருக்கட்டும், இப்படி எதுவாக இருந்தாலும் அந்த இடத்துலையுமே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, காலையில் 6 மணிக்கு முன்பாக எந்திரிச்சு குளித்து முடிச்சுட்டு இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றலாம். எந்த தவறுமே கிடையாதுங்க. ஏன்னா 108 நாட்கள் அப்படிங்கிறது நம்ம நிறைய வந்து வெளியில் போகிறது இருக்கும், இல்லை விசேஷங்கள் கூட இருக்கும், ஏதாவது முக்கியமான ரிலேட்டிவ்ஸ் வந்து திருமணம் கூட இருக்கும். இப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் எங்கே போகிறீங்களோ அங்கே இதை வந்து பயன்படுத்திக்கலாம். அதே இந்த மாதிரி வெளியிடங்கள்லாம் போகும்போது இந்த தீபத்தை ஏற்றும் போது நம்ம நான்வெஜ் சாப்பிடலாமா கூடாதா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கும். இந்த மாதிரி நாட்களில் நான்வெஜ் சாப்பிட்றத வந்து முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துடுங்க. அப்படி நீங்கள் தவிர்க்கும் போது நமக்கு ரொம்பவுமே வந்து நிறைய நன்மைகள் வந்து நடைபெறும். இந்த 108 நாட்கள் நீங்கள் நான்வெஜ்ஜை தவிர்த்துட்டு இந்த தீபத்தை ஏற்றும் போது இந்த தீபத்தை ஏற்றதுக்குரிய பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தீபம் ஏற்ற ஏற்றவே கிடைக்குங்க. அதனால வந்து கண்டிப்பாக இந்த தீபத்தை சரியான முறையில் ஏற்றுங்க. இல்லை நான் ஊருக்கு போகிறேங்க, நான் போகிற இடத்துல என்னால் கண்டிப்பாக இந்த மாதிரி ஃபாலோ பண்ண முடியாது, நான் என்ன பண்ண முடியும், இதை நான் ஸ்கிப் பண்ணிவிட்டு திரும்ப வந்து ஏற்றலாமா அப்படின்னா அப்படிலாம் பண்ணவே கூடாதுங்க. ஒரு நாள் கூட தவறக்கூடாது. நீங்கள் வெளியூர் போகிறீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்க ஆண்களாக இருக்கட்டும், ஆண்கள் கூட இந்த தீபத்தை ஏற்றலாம். அதனால் வந்து அவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு நீங்கள் வந்து 6 மணிக்கு முன்னாடி இந்த தீபத்தை ஏற்றுங்கன்னு சொல்லிடலாம். இல்லைங்க அவருமே வந்து கூட வராரு, வீட்டில் வயதானவங்க தான் இருக்காங்க, ஆனால் அவங்க காலையில் எந்திரிச்சு குளித்து தீபம் போடுறதுங்கிறது சாத்தியம் இல்லை அப்படின்னா கூட வயதானவர்கள் வந்து கைகால் மூஞ்சி கழுவிட்டு இந்த தீபத்தை ஏற்றினா கூட போதும், அதுக்குரிய பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். கண்டிப்பாக இந்த பலன்களை பெறதுக்கு நான் சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள், நம்பிக்கையோடு ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம பணத்தை வந்து வசியம் செய்யக்கூடிய குரு பகவானை வசியம் செய்யக்கூடிய பொடி தான் இது. கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றம் வரும் என்ற தகவலுடன் ஆன்மீகம் சார்ந்த இந்த வீடியோவை நிறைவு செய்கிறோம்.